சொல்லுங்க.
கோழி வளர்க்குறது அப்படிங்கிறது எல்லாருமே செய்யக்கூடிய விஷயம்.
ஆமாம் பிரதர்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிற பையன்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே கோழி வளர்த்திட்டு இருக்காங்க.
ஆமாம்
அது வந்து பாத்தீங்க அப்படின்னா தோட்டங்காடு அப்படின்னா வந்து கோழி இல்லாத வீடுகளே இல்லைன்னு சொல்லலாம்.
ஆமாம்.
எல்லா கிராமங்களையும் கோழிகள் இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது சாதாரணமான ஒரு கோழி வளர்த்தறக்கும் இந்த லைனேஜ் கோழிகள் வளர்த்தறக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
ஓகே. ஸோ சாதாரணமாக வந்து மீட்டு, அதாவது கறிக்காக வளர்த்துறீங்க இல்லையா, அந்த கோழியும் இதுவும் சேம் பராமரிப்பு, அதே வந்து வளர்ற 10 மாசத்துல வளர்ந்துருதுங்க. ஆனால் கறிக்காக ஒரு சேவல் வளர்த்துனீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 2000 ரூபாய்க்கு போகும். இதுவே வந்து இந்த ரக கோழி, இந்த ரகம் நீங்கள் வச்சிருந்து கொடுத்தீங்கன்னா, விளையாட்டு திறனுக்காக கொடுத்தீங்கன்னா 2 to 3 மடங்கு வரைக்கும் லாபம் கிடைக்க உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது விளையாட்டு திறன் ரொம்ப டாப்பாக இருந்துச்சுன்னா அது நீங்கள் சொல்கிறதான் விலையே. அந்த அளவுக்கு வந்து இதனுடைய பெனிஃபிட்ஸ் இருக்குது விவசாயிகளுக்கு.
ஓகே, அருமையா சொன்னீங்க பிரதர்.
ஆமாங்க
இங்கதான் ஒரு சந்தேகம் வருது. அதாவது வந்து ஒரு மீட் பர்பஸ்க்காக, கறி தேவைக்காகவோ இல்ல பிரீடிங்காகவோ ஒரு கோழி வளர்த்துறாங்க அப்படின்னா அதை விற்பனை பண்றது வந்து ரொம்ப எளிதானது.
ஆமாங்க ஆமாம் பிரதர்.
சந்தையில போட்டு கூட வித்துட்டு போயிடலாம். ஆனா இந்த மாதிரி லைனேஜ் கோழிகளை வளர்க்கும் போது அதுக்குன்னு தனிப்பட்ட விலை வர வரைக்கும் நம்ம வச்சிருந்து கொடுக்கணும் இல்லைங்களா? அப்ப அதுல ரிஸ்க் ஃபேக்டர் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஒரு ரெஸ்பெக்ட் இல்லைங்க பிரதர். இதுக்கு நிறைய வந்து நம்ம நம்ம இதனுடைய இந்த இதை சார்ந்த நண்பர்கள்லாம் இந்த கோழி கிடைக்காம ரொம்ப இது என்ன சொல்றது, அலையிறாங்கன்னு சொல்லலாம்.
Okay okay okay
அது மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தையாக கூட இருக்கலாம்.
okay okay,
but இதுக்கு நல்ல மார்க்கெட் இருக்கு. அதுக்கு விற்பனைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீ எந்த சந்தைக்கு போனாலும் நல்ல நல்ல விலைக்கு வித்தரலாம்.
பிரச்சனை இல்லை. அதாவது தரம் இருந்தா போதும், அது விற்பனைக்கு வந்துடும் அப்படிங்கிறீங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஒன்ஸ் நீங்க உங்ககிட்ட இந்த திறனுள்ள சேவலோ மற்ற இது இருக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துருவாங்க.
ஓகே
அது ஒரு விஷயமா இருக்காது.
ஓகே, ரொம்ப ஒரு அருமையான ஒரு கருத்தை சொன்னீங்க. விவசாயிகளுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறீங்க.
கண்டிப்பாங்க,
ஸோ சாதாரண கோழி வளர்க்குறத விட லைனேஜ் கோழிகள் வளர்க்குறது லாபமானதுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா லாபமானதுங்க. Thank you.
Okay brother, ரொம்ப நன்றி.